இந்த விசுவாசம் எங்கேருந்து வந்தது? இந்த வார்த்தையிலிருந்து வந்தது. புதிய உடன்படிக்கையின் கீழாக எனக்கு இயேசு சிலுவையில் சம்பாதித்து கொடுத்து ரத்தத்தால் முத்திரையிட்டு இது என்னுடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் உறுதி அதிலிருந்து வருது. எனக்கு உறுதியாக தெரியும். பத்திரம் இங்கே எழுதப்பட்ட பத்திரம் இருக்குது. என்னுடைய மனதை உள்ளத்திலே நான் அதை விசுவாசிக்கிறபடியினால் எனக்கு உள்ளே இருக்கிற அந்த விசுவாசமே ஒரு பத்திரத்தை போல இருக்கிறது. இன்னொரு மொழிபெயர்ப்பு பாருங்கள், ஃபர்ம் ஃபவுண்டேஷன் மெசேஜ் டிரான்ஸ்லேஷனில் மொழிபெயர்க்கிறாங்க. ஃபர்ம் ஃபவுண்டேஷன்னா அசைக்க முடியாத அஸ்திபாரமாக இருக்குது. எது? என்னுடைய விசுவாசம் வந்து அசைக்க முடியாத ஒன்றாக ஒரு அஸ்திபாரமாக இருக்குது. அந்த அஸ்திபாரத்தின் மேலே தான் என் நம்பிக்கைகளை கட்டுகிறேன். என் எதிர்காலத்தை எதில் கட்டுகிறேன்? இந்த அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிற இந்த விசுவாசத்தின் மேலே நான் கட்டி கொண்டிருக்கிறேன். இன்னொரு மொழிபெயர்ப்பு இந்த உறுதின்ற வார்த்தைக்கு இப்படி சொல்லுகிறது. N I V, New International Version, confidence என்ற வார்த்தை உபயோகப்படுத்துறது. கான்ஃபிடன்ஸ்னால் தைரியம். எனக்குள்ள ஒரு தைரியம் இருக்குது. எங்கேருந்து வந்தது இந்த தைரியம்? இந்த வசனத்திலிருந்து தான் வந்தது. இந்த வசனம் சொல்லுகிற காரியங்கள் அடிப்படையில் தான் இந்த கான்ஃபிடன்ஸ், தைரியம், இந்த அசையாத ஒரு அஸ்திவாரம் போல ஒரு நம்பிக்கை எல்லாம் எனக்குள்ள உண்டாயிருக்கிறது. இஎஸ்வி இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் ஒரு வெர்ஷன் இருக்குது. அதில் சொல்லப்பட்டிருக்கிறது தி அஷூரன்ஸ்னு. அஷூரன்ஸ்னால் எல்லாருக்கும் வழங்கும். அஷூரன்ஸை தான் இப்போ உறுதின்னு தமிழ்லெல்லாம் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அந்த அர்த்தத்தில் தான் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அப்படின்னா என்ன? விசுவாசமானது என்னுடைய நம்பிக்கைகளுக்கெல்லாம் அஸ்திபாரமாக இருக்கிறது. நான் நம்பிக்கொண்டிருக்கிற காரியங்களுக்கெல்லாம் அஸ்திபாரமாக இருக்கிறது. சுகத்தை நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன், விசுவாசம் வந்து அதன் அஸ்திபாரமாக இருக்கிறது. வெற்றியை நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன், விசுவாசம் அதுக்கு அஸ்திபாரமாக இருக்குது. வாழ்வை நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன், விசுவாசம் அஸ்திபாரமாக இருக்கிறது. வாழ்க்கையில் மேலே வருவேன் நம்பிக்கொண்டிருக்கிறேன், என்னுடைய விசுவாசம் அதனுடைய அஸ்திபாரமாக இருக்கிறது. அப்போ பாருங்க, இது எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஒரு காரியம் பாருங்கள். விசுவாசம் என்கிறது அப்படிப்பட்ட ஒரு அஸ்திபாரத்தை போல இருக்கிறது. பாருங்க, வசனம் ஒன்று சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? புதிய உடன்படிக்கையில் எனக்கு என்னெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த ஒரு இன்வென்டரி லிஸ்ட் தான் இங்கே வேத வசனத்தில் ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் எனக்கு சொந்தமாக இருக்கிறது, சட்டப்பூர்வமாக கல்வாரி சிலுவையின் மூலமாக இதையெல்லாம் எனக்கு இயேசு சொந்தமாக்கி இருக்கிறார்னு இது சொல்லுது. விசுவாசம்னா என்ன? நான் சரி பைபிள் சொல்லுது ஆகவே நான் அதை நம்புகிறேன் அப்படின்றது மட்டும் இல்லை. It's not just a bare assent. அதாவது ஓ அவர் சொல்லிட்டாரா சரி அப்போ பரவாயில்ல நான் அதை நம்பிக்கிறேன் அப்படின்றது மட்டும் இல்லை. இவர் சொல்லியிருக்கிறாரு, இதை நான் வாசித்திருக்கிறேன், இதை தியானிச்சிருக்கிறேன், இதுக்குள்ளே போயிருக்கிறேன், இதை கற்றுக்கிட்டு இருக்கிறேன், என்ன சொல்லியிருக்குதுங்கிறத ஆழமாக நான் அலசி ஆராயிறேன். இப்படி ஆராய்ஞ்சு பார்த்து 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 எனக்குள்ள ஒரு ஃபேர்ம் பெர்சுவேஷன்.